வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவர் திருக்குறளின் மூலமாக இன்றைய இளைய தலைமுறைக்கு பல நல்ல கருத்துக்களை, ஒத்து வருகிற கருத்துக்களை, இன்றைய அவசர வாழ்க்கைக்கு நவீன வாழ்க்கைக்கு உடன்படுகிற கருத்துக்களை பல விதங்களிலே சொல்லியிருக்கிறார். இயல்புளி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. இப்படி அவருடைய கருத்துக்கள் இன்றைய வாழ்க்கையில் உபயோகமாக இருக்கின்றன. இயல்புளி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. அதாவது இயற்கை சக்திகள் உங்களுக்கு உதவணுமா? அது என்னது இயற்கை சக்தி? மழை, வெயில், காத்து, இதெல்லாம் இயற்கை சக்தி. அது நம்முடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்படுகிறது. அதனுடைய கட்டுப்பாட்டில் தான் நம்ம இருக்கிறோம். பெயலும் விளை உளும் தொக்கு, விளைச்சல் நம்மளே படிச்சிருக்கோம். பாட்டனி தாவரவியல்ல படிக்கிறோம். ஒரு தாவரம் நன்றாக வளர்வதற்கு சூரிய ஒளி, காற்று, மழை, மண் அவசியம். இதெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவு தர்றோம். அதையும் மீறி கடுமையான மழை பெய்கிற பொழுது விளைச்சல் வீணாய் போகிறது. பெயல் மழை பெய்வது, விளை உளும் விளைச்சல், மேலிருந்து கீழே வருவது, கீழிருந்து மேலே வருவது, கீழிருந்து மேலே வருவது விளைச்சல், மேலிருந்து கீழே வருவது பெயல் மழை. அப்ப இது ரெண்டும் தொக்கு முறையாக இருக்கணும், சரியாக இருக்கணும். அப்பதான் மக்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். மக்கள் இல்லை, நம்மளே. இப்ப நம்மகிட்டயே வீடு இருக்கு. நம்ம வீட்டுல, நம்ம வீட்டுக்குள்ள எல்லாம் முறையா நடக்கணும் அப்படின்னா இயல்புளி கோலோச்சும் மன்னவன் நாட்ட. அது என்னது இயல்புளி கோலோச்சுவது? நீதி நியாயத்தின்படி நடப்பது. அதான் ஒரு புத்திசாலி, ஆனா அவர் ஒரு குற்றவாளி, ஆனால் தண்டிக்கப்படாதவர். நிறைய தப்பு பண்ணுவார், ஆனா சிக்கிக்கவே மாட்டார். அப்புறம் ஒரு இடத்துல சிக்கிட்டார், ஆனா அந்த தப்பை அவர் பண்ணவே இல்லை. அதுக்கு அவர் சொன்னார் நீதிமன்றத்தில், நான் பல தப்புகள் பண்ணியிருக்கேன், சிக்கல, ஆனா இன்னைக்கு தப்பே பண்ணலை, சிக்கிக்கிட்டேன்னார். அதுதான் அந்த தப்பினுடைய விளைவு. இயல்புளி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு.
ஒரு நாட்டில் இயற்கை சக்திகள் ரொம்பவும் ஆட்டம் போட்டால், தலைவிரித்து ஆடினால், அழிவு வந்தால், பிரச்சனை வந்தால் அங்கே அறமும் தர்மமும் நியாயமும் குறைந்திருக்கிறது அல்லது குறைந்திருக்கிறதோ என்று யோசிக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய கருத்துப்படி இயற்கை சக்திகள் நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவை. அப்படி நியாய தர்மம் மீறி நடக்கிற ஒரு தேசத்தில், ஒரு பகுதியில், ஒரு வீட்டில் இயற்கை சக்திகள் தொந்தரவு செய்யும், பேரிடர் வரும் என்று வள்ளுவர் சூசகமாக இங்கே சொல்லுகிறார். அதனால தான் திரும்ப திரும்ப முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, உனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நியாயப்படி நட. உனக்கு உயர்வு வந்தாலும் பரவாயில்ல, அநியாயப்படி நடந்துராதே, வேண்டாம். ஒரு பதவியை வழங்குகிற அதிகாரி நீங்க தான். உங்க பையனுடைய மதிப்பெண் குறைவு, யாரோ ஒருத்தருடைய மதிப்பெண் அதிகம். ஆனால் இந்த அதிகாரி நியாய தர்மப்படி யாரோ ஒருத்தர் கொடுக்கிறார். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஒரு முறை ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அவர் ஒரு பொறியியல் படித்தவர். எழுத்தாளர் சுஜாதா குரோம்பேட்டையில இருக்கிற மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படித்தவர் அவர். அவருடைய அப்பாவும் பெரிய பொறியியல் நிபுணர். சுஜாதா அவர்கள் ஒரு வேலைக்காக நேர்முக தேர்வுக்கு போறார். அப்பா தான் கூட்டிட்டு போறார். சுஜாதா அவர்களுக்கு வேலை கிடைக்கல, ஏன்னா சரியா கேள்விக்கு பதில் சொல்லலை. அப்படியா? சுஜாதா வந்து வருத்தத்தோட சொல்றார் தன்னோட அப்பா கிட்ட, பயங்கரமா கேள்வி கேட்கிறாரு, நேர்முக தேர்வு நடத்த வந்தவர், என்னால முடியல. சுஜாதா அவருடைய அப்பா சொல்றார், தெரியும், என் கூட படித்தவர் தான் உனக்கு நேர்முக தேர்வு நடத்தினவர். ஐயோ, முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சுஜாதா கேட்டப்போ, அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது, அவர் கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்லலையா, உனக்கு வேலை கிடைக்கல, அவ்வளோதான் விட்டுரு. எவ்வளவு நேர்மையானவர் இந்த எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய அப்பா. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. இப்ப எழுத்தாளர் சுஜாதா ஒரு அமரராகிவிட்டால் கூட tamil இலக்கிய வரலாற்றில் என்னைக்குமே மறக்க முடியாதவராக இருக்கிறாரா இல்லையா? அந்த வேலையில் அவருக்கு தோல்வி வந்திருக்கலாம், அந்த வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம். அப்புறம் அவருக்கு வேற ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைச்சது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவங்க அப்பா எவ்வளவு நல்லவராக இருந்திருக்கிறார். அப்பா அவங்க அப்பா இயல்புலி கோலோச்சு மன்னவனா இல்லையா? ஆமா, நியாய நெறிப்படி நடந்த ஒரு மன்னவர் அவர். அதனால தானோ என்னவோ, அந்த புண்ணியம் தானோ என்னவோ, பெயலும் விளையுளும் தொக்கு என்று சொல்லுகிறார். இயற்கை சக்திகள் சுஜாதா அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கிறது. மிகப்பெரிய எழுத்தாளராக மலர்ந்து இருந்திருக்கிறார். எத்தனையோ எழுத்தாளர்களை வழிகாட்டியாக எத்தனையோ எழுத்தாளர்களுக்கு இருந்திருக்கிறாரே.
அப்ப சரியாதானே இருக்கு குறள். இந்த மாதிரி 1000 உதாரணம் சொல்லலாம். எங்களுக்கு தெரிஞ்சது எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு. இயல்புலி கோலோச்சு மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. எந்த நாட்டிலே, அது நாட்டிற்கும் பொருந்தும் வீட்டிற்கும் பொருந்தும். எந்த வீட்டிலே எந்த நாட்டிலே அறத்தின்படி நியாயத்தின்படி நடைமுறைகள் இருக்கின்றனவோ அந்த நாட்டில் வீட்டில் தெருவில் இயற்கை சக்திகள் உதவி செய்யும். அது மழையாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், விளைச்சலாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், நெருப்பாக இருக்கட்டும், உதவியாகத்தான் இருக்கும். அப்ப இயற்கை சக்திகளே நமக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் நியாய தர்மத்தின்படி நடக்க வேண்டும். மன்னவன் தனியா பண்ணிடக்கூடாது. அவர் தானே மன்னவர், நான் சாதாரண ஆளு கிடையாது. எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பதை திரும்ப திரும்ப சொல்லுகிறோம். தனி மனித அறம், தனி மனித ஒழுக்கம், தனி மனித நியாயம், தனி மனித சத்தியம்தான் அடிப்படை எல்லாவற்றிற்கும். ராஜா மன்னவன் அவர்களுடைய ஒழுக்கத்திற்கும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் அறத்திற்கும் அடிப்படை தனி மனிதனுடைய வாழ்க்கை முறை என்பதை வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள். நாளை மறுபடியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.